மாளிகையின் கதவு திறக்கப்பட்டதையோ அல்லது அவந்திகா மற்றும் கார்த்திகா உள்ளே நுழைந்ததையோ கவனிக்காத திருக்கண்ணனும் ஹிம்ஹோடெப்பும் பெரும் ஆர்வத்துடன் தாயத்தை உருட்டிக் கொண்டிருந்தனர். திருக்கண்ணன் 3 காய்களை மலையேற்றிவிட்டிருந்தான். இம்ஹோடெப் ஒரே ஒரு காயை மட்டுமே மலைக்கு ஏற்றிருந்தான். அது மட்டுமல்லாமல் அவனது 3 காய்களை வெட்டி வீழ்த்தியிருந்தான் திருக்கண்ணன். மற்ற 2 காய்களும் பாதுகாப்பு இல்லாமல் திருக்கண்ணனால் எப்போது வேண்டுமானாலும் வெட்டுப்பட்டு விடலாம் எனும் நிலையில் இருவரும் பெரும் கவனத்துடன் விளையாடி கொண்டிருந்தனர். திருக்கண்ணன் தாயக்கட்டைகளை உருட்டிய போது அவன் கேட்டவை விழுந்து கொண்டிருந்தன. ஆனால் இம்ஹோடெப் கேட்பது ஒன்று, கட்டைகள் உருள்வது ஒன்றாக இருந்து கொண்டிருந்தது. இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இம்ஹோடெப் தாயத்தை உருட்டிக் கொண்டிருந்தான். தனது வெளியில் இருக்கும் 3 காய்களை உள்ளே நகர்த்தவே பெரும் சிரமப்பட்ட இம்ஹோடெப் தாயம் என கேட்டபடியே கட்டையை நன்கு உருட்டி கீழே போட்டான். 2 கட்டைகளும் 4-5 முறை உருண்டு விழுந்தன. கட்டையை நோக்கினான் திருக்கண்ணன். 2 கட்டைகளிலும் எந்த புள்ளிகளும் குறிப்பிடவில்லை. அதை பார்த்தவன் சிரித்தபடியே, இன்று உனக்கு தாயம் விழுவது குதிரை கொம்பு போலத்தான். உனது 3 காய்களையும் நீ உள்ளே நகர்த்துவதற்குள் நான் எனது 6 காய்களையும் மையமலைக்கு நகர்த்தி வெற்றி பெற்று விடுவேன் என அவனை பரிகசித்தபடியே தாயத்தை எடுத்து அவனது முறைக்கு உருட்டினான். பலவித பிரச்சனைகள் சூழ பெரும் குழப்பங்களுடன் வந்திருக்கும் அவந்திகா மற்றும் கார்த்திகாவிற்கு இவர்களின் விளையாட்டை பார்க்க பார்க்க பெரும் ஆத்திரம் பெருக்கெடுத்தது. அந்த ஆத்திரத்தினூடே என வினவினாள் கார்த்திகா.
அவர் எங்கே?
குரல் வந்ததும் திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப் என இருவருமே தலையை உயர்த்தி பார்த்தனர். கார்த்திகா நின்று கொண்டிருந்தாள். அவளை பொருட்படுத்தாமல் மீண்டும் தலையை தாழ்த்தி விளையாட்டில் கவனத்தை செலுத்தினர். தனது முறைக்கு தாயத்தை உருட்டினான் இம்ஹோடெப். அந்த முறை அவன் எதிர்பார்த்த தாயம் விழுந்தது. அவனது கட்டைகளில் அதை பார்த்து குதூகலித்தவன், திருக்கண்ணா, நீ மலையேறுவதற்குள் நான் உன்னை பிடித்து விடுவேன் என கூறியவன் மீண்டும் தாயத்தை உருட்டினான். கார்த்திகாவிற்கு பின்னால் அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த அவந்திகா இருவருக்கு முன் வந்து நின்று,
உங்கள் ஆட்டத்தை இப்போது நிறுத்துகிறீர்களா அல்லது நான் நிறுத்தவா?
என கோபத்துடன் வினவினாள். அவளது ஆத்திரத்தை கண்டதும் திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு எழுந்து நின்று அவளுக்கு பணிந்து மரியாதை செலுத்தினர். இருவரிடமும்,
நீங்கள் இருவர் மட்டுமே மாளிகையில் இருக்கிறீர்கள்
என வினவினாள். ஆமாம் தேவி, நாங்கள் இருவர் மட்டுமே இருக்கிறோம் என பதிலளித்தான் திருக்கண்ணன்.
இன்னொருவர் எங்கே?
யாரை பற்றி கேட்கிறீர்கள்?
உங்களுடன் வந்திருந்த இன்னொரு வணிகனை பற்றித்தான் கேட்கிறேன். உங்கள் இருவரை விடவும் இளமையாக ஒருவர் இருந்தார் அல்லவா?
அவர் எங்கே?
இந்த கேள்வியை உங்களது காவல் வீரர்களிடம் அல்லவா தாங்கள் கேட்க வேண்டும். எங்களிடம் கேட்கிறீர்கள்.
உங்களுக்கு அவர் எங்கே என்று தெரியாது?
தெரிந்தாலும் கூற வேண்டிய அவசியம் என்பது இல்லையே. திருக்கண்ணனது பதிலை கேட்டதும் பெரும் கோபம் கொண்டாள் அவந்திகா. ஆனால் அதை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அந்த மாளிகை தலைவியை அழைத்தாள். ஆனால் அவளுக்கு பதில் இன்னொருத்தி வந்தாள். அவளிடம்
மாளிகைக்குள் அடைத்து வைத்திருந்த மூன்றாம் அவர் எங்கே?
என வினவினாள். அவள் குழப்பத்துடன்
மாளிகைக்குள் மூவரையா அடைத்து வைத்திருந்தீர்கள்?
என வினவினாள். அவந்திகாவின் கோபம் நேரத்திற்கு நேரம் அதிகமாகிக் கொண்டிருந்தது.
தேவி, இந்த மாளிகையின் தலைவி என்னிடம் பொறுப்பினை ஒப்படைத்து விட்டுச் செல்லும்போது எத்தனை பேர் இருக்கிறார்கள், மாளிகைக்குள் இருப்பவர்கள் யார் என எந்த தகவலையும் எனக்கு தெரிவிக்கவில்லை. யாரோ அழைத்தார்கள் என்று அவசர அவசரமாக சென்று விட்டார்கள். எனக்கு அவர் அளித்த கட்டளை, அவந்தி இளவரசி இல்லாமல் மாளிகை கதவை திறக்கக்கூடாது, உள்ளே இருப்பவர்களுக்கு எந்தவித குறையும் வரக்கூடாது என்பதுதான். அதைத்தான் நான் இன்று வரை பின்பற்றி கொண்டிருக்கிறேன்.
என பதிலளித்தாள். அவந்திகாவும் கார்த்திகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கார்த்திகா
இம்மாளிகை தலைவி எங்கே சென்றிருக்கிறாள்?
என வினவினாள்.
அதை பற்றி அவர் எனக்கு எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை.
யாரோ அழைத்தார்கள் என்று கூறினாயே, அவர்கள் யார்?
என குறுக்கிட்டாள் அவந்திகா.
தெரியவில்லை தேவி. அவர்கள் நமது சாதவாகன மன்னர் சதகர்ணியின் இலச்சினை பதக்கத்தை தாங்கியிருந்தார்கள் என்று காவல் வீராங்கனை என்னிடம் தெரிவித்தாள். அதைத் தவிர எனக்கு எதுவும் தெரியாது தேவி.
இதை ஏன் நீ என்னிடம் தெரிவிக்கவில்லை?
மாளிகை தலைவியை அழைத்துக் கொண்டதே தாங்கள்தான் என நாங்கள் நினைத்துக் கொண்டோம். ஆதலால்தான்.
தேவி, வர வர நமக்கு தெரியாமல் அவந்தியில் பல காரியங்கள் அரங்கேற துவங்கிவிட்டன.
என கோபத்துடன் தெரிவித்தாள் கார்த்திகா. அப்போது குறுக்கிட்ட அக்காவல் வீராங்கனை
தேவி, அவந்தியில் தங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடைபெறுவதில்லை என்பது சாதவாகன தேசமே அறிந்தது. அதை போன்றே இதுவும் உங்களுக்கு தெரியாமல் எப்படி நடைபெறும் என எண்ணி தகவல் தெரிவிக்காமல் இருந்துவிட்டேன் தேவி.
என தயக்கத்துடன் தெரிவித்தாள். சிறிது நேரம் அமைதியாக நின்ற அவந்திகா
சரி, அவள் சென்றது இருக்கட்டும். இந்த மாளிகையில் நாம் தங்க வைத்திருந்த மூன்றாவது நபர் எங்கே?
என கோபத்துடன் அந்த மாளிகையை நடுங்கும்படி வினவினாள். அப்போது அவந்திகாவின் காதில் ஏதோ கிசுகிசுத்தாள் கார்த்திகா. அதை கேட்டதும்
சரி வா, அதையும் பரிசோதித்து விடலாம்.
என கூறியபடியே அவர்கள் அனைவரையும் அங்கேயே நிற்க வைத்துவிட்டு இருவரும் மாளிகையின் உள் அரங்கிற்குள் நுழைந்தனர். உள்ளே இரண்டு அடுக்கு அறைகளை கடந்து சென்றவர்கள் படிகளில் இறங்கி நிலவறைக்கு சென்று எரிந்து கொண்டிருந்த பந்தத்தை எடுத்து அந்த அறையை நன்கு சோதித்தாள். அதை பார்த்தவள்
கார்த்திகா, உனது சந்தேகம் முற்றிலும் சரி. ஆனால் மாளிகையின் சுரங்கப்பாதை திறந்ததற்கான எந்தவித சுவடும் இல்லையே.
என கூறியபடியே தனது கன்னத்தில் கை வைத்து அருகில் காணப்பட்ட படிக்கட்டில் அமர்ந்தாள் அவந்திகா.
தேவி, மாளிகையை சுற்றிலும் நமது வீரர்களும் வீராங்கனைகளும் ஒற்றர்களும் காவல் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் இந்த மாளிகையை விட்டு தப்பி செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த நிலவறை சுரங்கத்தை தான் அவர் பயன்படுத்தியிருக்க வேண்டும். இதை விட்டால் அவருக்கு வேறு வழியே இல்லை
என கூறியபடியே அந்த நிலவறையையே நோக்கிக் கொண்டிருந்தாள் கார்த்திகா.
அதற்கு வாய்ப்பே இல்லை கார்த்திகா. இந்த நிலவறையில் சுரங்கம் இருப்பது நம் இருவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இந்த நிலையில் அவர் இந்த சுரங்கம் வழியாக எப்படி தப்பிச் சென்றிருக்க இயலும்?
என அவந்திகா கூறிக்கொண்டிருந்த போதே அவள் அமர்ந்திருந்த படிக்கட்டுக்கு கீழே இருந்த படிக்கட்டை நகர்த்தி அதற்கு கீழ் இருந்த சிறு கல் ஒன்றை நீக்கினாள். சிறு துவாரம் ஒன்று பார்வைக்கு தென்பட்டது. அதில் சுவற்றில் வைக்கப்பட்டிருந்த வாள் ஒன்றை எடுத்து நுழைத்தாள். வாளினை கீழே தள்ளி நகர்த்தினாள். படிக்கட்டுக்கு எதிர்ப்புறமாக காணப்பட்ட சுவரில் ஆள் நுழையும் அளவிற்கு பெரிய துளை ஒன்று தோன்றியது. எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு அந்த சுரங்கத்திற்குள் தனியாக நுழைந்தாள் கார்த்திகா. அந்த சுரங்கத்தை சிறிது நேரம் சோதித்தவள் பிறகு வெளியே வந்து அவந்திகாவிடம்
தேவி, அவர் இந்த சுரங்கம் வழியாக சென்றதற்கான எந்த சுவடும் இல்லை
என தெரிவிக்க
இந்த சுரங்கம் வழியாக சென்றிருக்கவில்லை எனில் வேறு எப்படி அவர் மட்டும் மாளிகையிலிருந்து தப்பி சென்றிருக்க முடியும்?
என வினவினாள். கார்த்திகா பெரும் குழப்பத்துடன் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவந்திகா,
கார்த்திகா, இது என்ன சோதனை நமக்கு? அவந்திக்கு வந்த சதகர்ணியை காணவில்லை, இங்கே கரிகாலரையும் காணவில்லை
என அவள் வருந்திக் கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட கார்த்திகா
தேவி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என வினவினாள்.
என்ன சந்தேகம்?
சோழ பேரரசர் மட்டும் திடீரென்று மாளிகையிலிருந்து மறைந்து போய்விட்டார். ஆனால் அவர் தன்னுடன் வந்த மற்ற இருவரை இங்கேயே எதற்காக விட்டு சென்றுள்ளார்? அவர் இங்கிருந்து தப்பிக்க வேண்டுமென்றால் மற்ற இருவரையும் தன்னுடன் அழைத்து சென்றிருக்க வேண்டுமல்லவா?
என்னை சுற்றி நடப்பது அனைத்தும் மர்மமாகவே இருக்கிறது கார்த்திகா.
என்னுடன் வாருங்கள் தேவி, அனைத்து மர்மங்களையும் நான் விடுவிக்கிறேன்
என கூறியபடியே அவந்திகாவை மாளிகையின் முகப்பிற்கு அழைத்து வந்தாள் கார்த்திகா. அப்போது அங்கு நின்ற காவல் வீராங்கனைகளிடம்,
இன்று பொழுது விடிவதற்குள் இந்த மாளிகையின் தலைவி எங்கே சென்று இருக்கிறார் என்ற தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவளை நமது லட்சினை பதக்கத்தை காட்டி அழைத்து சென்ற அந்த மர்ம வீரர் யார் என்ற தகவலோடு வந்துவிடுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் யாரும் அவந்திக்கு திரும்ப வேண்டாம்
என கோபத்தோடே அடுத்தடுத்து கட்டளைகளை பிறப்பித்தாள் கார்த்திகா. சிறிது நேரம் அமைதியாக நின்றவள் திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப்பை சுட்டிக்காட்டியபடியே,
நமது மதிப்பிற்குரிய விருந்தினர்கள் இருவரும் இனி இந்த மாளிகையில் தங்க வைக்கப்பட வேண்டாம் தேவி. இவர்கள் இருவரையும் தாங்கள் உங்களது மாளிகைக்கு அழைத்து சென்று உங்களது நேர்பார்வையில் தங்க வையுங்கள். நிச்சயம் இவர்களை தேடி அவர் வருவார்
என கூறியவள் எஞ்சி நின்ற வீரர்களிடம்,
மாளிகையில் இருந்து மறைந்து போன அந்த வணிகர் அவந்தியில் எங்கு இருந்தாலும் மீண்டும் கைது செய்து அழைத்து வாருங்கள்
என கட்டளையிட்டாள் கார்த்திகா. வீரர்கள் அனைவரும் கலைந்து சென்றார்கள்.
அப்போது அவந்திகாவிற்கு பின்னால் சற்று தொலைவிலிருந்து சோழ பேர் அரசரையே கைது செய்து அழைத்து வர சொல்லும் அளவிற்கு உனக்கு தைரியம் வந்துவிட்டதா கார்த்திகா? பாராட்டப்பட வேண்டியதுதான் என்ற குரல் எழ இருவரும் திரும்பினார்கள். அங்கே சாதவாகன அரசன் சதகரணி நாடோடியைப் போன்று நின்று கொண்டிருந்தான். மாறுவேடத்தில் நின்று கொண்டிருந்ததால் அவன் யார் என்று கார்த்திகாவால் அடையாளம் காண இயலவில்லை
அவந்தியில் தன்னிடமே, அதுவும் அவந்திகாவுக்கு முன் கேள்வி கேட்பது யார்?
என்று அவள் நினைத்துக் கொண்டிருந்த போதே சதகர்ணியை அடையாளம் கண்டு கொண்ட அவந்திகா அவனை அழைத்து தோளில் சாய்த்துக் கொண்டு உச்சி முகர்ந்தாள்.
இது என்ன தம்பி விளையாட்டு? நீ காணவில்லை என்று பதறிவிட்டேன் நான்
என வருத்தத்துடன் வினவினாள். அனைத்திற்கும் காரணம் இருக்கிறது, பிறகு நான் தெரிவிக்கிறேன் என சதகரணி கூறிக்கொண்டிருந்த போதே சதகரணிக்குப் பின்னால் நின்ற சோழப்படையின் வேளக்கார படைத்தலைவன் திவ்யன் கார்த்திகாவை நோக்கி, <laughs> தேவி, சோழ பேரரசர் திரும்பி வரும் வரையில் உபதலைவர் திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப்பிற்கு அவந்தி இளவரசியின் மாளிகையில் தங்க வைத்திருப்பதை போன்று என்னையும் தங்க வைக்க சொல்லி கட்டளையிடுங்களேன் என சிரித்தபடியே அவளது விழிகளில் தனது பார்வையால் ஊடுருவியபடி வினவினான். திவ்யனை கண்டதுமே அவந்திகாவிற்கு அவளது மாளிகையில் நடைபெற்ற போர் நினைவுக்கு வர அவளது முகம் நாணத்தில் சிவக்க ஆரம்பித்தது. அதிலும் அவன் எதற்காக தனது மாளிகையிலேயே தங்குவதற்கு இடம் கேட்கிறான் என்பதை நினைத்து பார்க்க பார்க்க திவ்யனை காண இயலாமல் நாணத்தில் நிலம் நோக்கத் துவங்கினாள். அப்போது கார்த்திகா
தேவி, அன்று அவந்தி நதிக்கரையில் தங்களை காப்பாற்றி கரை சேர்த்த வீரர் இவர்தான்
என்று தெரிவித்தாள். நதிக்கரை மாளிகையில் நடைபெற்ற யுத்தத்தைப் பற்றி மாளிகையின் காவல் தலைவி மூலம் அறிந்து கொண்ட தகவல் மற்றும் அவந்தி நதிக்கரையில் கார்த்திகா தெரிவித்த தகவல் ஆகியவற்றிலிருந்து தனது மாளிகையில் தன்னுடன் சமர்புரிந்த வீரர்தான் தன்னை நதிக்கரையில் காப்பாற்றிய தென்னாட்டு வீரராக இருப்பார் என்று அனுமானித்திருந்தாள். கார்த்திகா அதை உறுதி செய்ததும் அவளுக்கு எதிரில் நின்ற திவ்யனை நன்றியுடன் நோக்கினாள். திவ்யன் அவளது அழகிய வதனத்தை பார்த்தபடியே தனது தலையை ஆட்டி அவளது நன்றியை ஏற்றுக்கொண்டான். அப்போது அவந்திகா கார்த்திகாவிடம்
சோழப்படைத் தலைவரின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நீயே அவரிடம் தெரிவித்துவிடு கார்த்திகா.
என கூறியபடியே நிலம் நோக்கினாள். திவ்யனை நோக்கினாள் கார்த்திகா. அவன் நிலம் நோக்கிக் கொண்டிருந்த அவந்திகாவையே காதலுடன் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தான். அவந்திகாவின் மாளிகையில் அமைந்திருந்த நந்தவனத்தில் அமர்ந்து திவ்யனுடன் விவாதித்துக் கொண்டிருந்தான் சாதவாகன அரசன் சதகரணி. இருவரும் தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தபோது பால், பழம், உணவுப் பொருட்கள் ஆகியவை அடங்கிய தங்கத்தட்டு ஒன்றை கையில் ஏந்திக் கொண்டு வந்தாள் அவந்திகா. அதை பார்த்த சதகரணி, அக்கா, நீங்கள் எதற்காக இவற்றை கொண்டு வருகிறீர்கள்?
எத்தனை பணிப்பெண்கள் இருக்கிறார்கள் என வினவியபடியே அவள் கொண்டு வந்த தங்கத்தட்டில் இருந்த மாங்கனி ஒன்றை எடுத்து அவனுக்கு அருகில் அமர்ந்திருந்த திவ்யனிடம் கொடுத்தான்.
எத்தனை பணிப்பெண்கள் இருந்தாலும் எனது தம்பிக்கு நான் உணவு பரிமாறுவதைப் போன்று இருக்குமா?
என மகிழ்ச்சியுடன் தெரிவித்தவள் திவ்யனின் கையில் இருந்த மாங்கனியை வாங்கி கத்தி ஒன்றினால் வெட்டி இருவருக்கும் கொடுத்தாள். இருவரும் மாங்கனியை உண்டு கொண்டிருந்தபோது அவள் கொண்டு வந்திருந்த காய்ச்சிய பாலினை 2 தங்கக் கிண்ணத்தில் ஊற்றி இருவரிடமும் கொடுத்தபடியே,
தம்பி, எனது பல கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்காமலே இருக்கிறது. இருவரில் யாராவது ஒருவர் எனக்கு விடை அளிக்கிறீர்களா?
என வினவினாள். அவந்தி இளவரசிக்கு எந்த கேள்விக்கு விடை தெரிய வேண்டுமாம் என வினவினான் திவ்யன். திவ்யன் அவளது முகத்தையே நோக்கிக் கொண்டிருந்தாலும் அவந்திகா சதகர்ணியிடம்,
நீ எப்போது அவந்திக்கு வருகை தந்தாய்?
என வினவினாள். சோழ படையின் வேளக்கார படைத்தலைவரின் ஓலை எனக்கு கிடைத்தபோதே நான் அவந்திக்கு புறப்பட்டு வந்துவிட்டேன் <laughs> என சிரித்தபடியே திவ்யனை சுட்டிக்காட்டி பதிலளித்தான் சதகரணி.
இவர் உனக்கு ஓலை அனுப்பினாரா?
என வியப்புடன் வினவினாள். ஆமாம் அக்கா, உங்களது ஓலை எனக்கு கிடைக்கும் முன்னே இவர் அனுப்பிய ஓலை எனக்கு கிடைத்து விட்டது
அப்புறம் எதற்காக நீ என்னை சந்திக்கவில்லை? அக்கா மீதிருக்கும் அன்பு உனக்கு குறைந்து விட்டதா என்ன?
என முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு வினவினாள் அவந்திகா. இவை அனைத்துமே இவரது திட்டம்தான் அக்கா, தாங்கள் என்னை கோபித்துக் கொள்ள வேண்டாம்.
எதற்காக இந்த நாடகம்?
காரணம் இருக்கிறது இளவரசி என்று குறுக்கிட்டான் திவ்யன். அவனது முகத்தை நேருக்கு நேர் அப்போது நோக்கிய அவந்திகா அவனது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்தபடியே,
என்ன காரணமாம்?
என வினவினாள். தேவி, அவந்தியில் நடந்து கொண்டிருக்கும் அரசியல் விளையாட்டில் ஒரு பக்கத்தினை மட்டுமே தாங்கள் அறிவீர்கள். அதன் மறுபக்கத்தை தாங்கள் அறிந்திருக்கவில்லை. 6 திங்கள் காலத்திற்கு முன்னரே நான் எனது ஒற்றர்களை அவந்தி மற்றும் மகதத்திற்குள் ஊடுருவ வைத்து விட்டேன். நீங்கள் கரிகாலரை நதிக்கரையில் கைது செய்தபோதே சாதவாகன அரசர் அவந்தியில் தான் இருந்தார்
என்ன, அப்போதே அவந்திக்கு நீ வந்துவிட்டாயா?
என சதகர்ணியை நோக்கி வினவினாள் அவந்திகா. ஆம் <laughs> என புன்னகையுடன் தெரிவித்தான் சதகர்ணி.
எதற்காக தாங்கள் சதகர்ணியை எனக்கு முன்பே அவந்திக்கு வரவழைத்து விட்டீர்கள்?
என திவ்யனிடம் வினவினாள் அவந்திகா. உங்களது அண்ணன் வஜ்ரபாகுவின் மறைமுக திட்டத்தை முறியடிக்க நூற்றவர் கண்ணர் அரசரை வரவழைத்துக் கொண்டேன்.
தாங்கள் எதை பற்றி கூறுகிறீர்கள்? வஜ்ரபாகு அவந்திக்கு தன்னை முடிசூட்டிக் கொண்டு சுதந்திர மன்னனாக அறிவித்துக் கொள்ள தக்க சமயத்தை எதிர்பார்த்துக் கொண்டு இருக்கிறார். அதைத்தானே குறிப்பிடுகிறீர்கள்?
அவரது திட்டம் அது மட்டுமல்ல, கடந்த ஒரு திங்கள் காலத்திற்கு முன் தங்களை நான் அவந்தி நதியிலிருந்து காப்பாற்றிய அதே நாளில் கரிகாலர் மற்றும் எனது 2 படைத்தலைவர்களை விசாரணை செய்த உங்களது தமையன் வஜ்ரபாகு திடீரென்று மறைந்து விட்டானே, எங்கே சென்றிருந்தான் என்று உங்களுக்கு தெரியுமா?
சரியாக கூற வேண்டுமானால் நான் உங்களது மாளிகைக்குள் நுழைந்தபோது என திவ்யன் வினவிக் கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட சதகர்ணி, இது எப்போது அக்கா நடந்தது? அவந்தியில் நடந்தது அனைத்தையும் எனக்கு தெரிவித்த சோழ படைத்தலைவர் <laughs> இதனை கூற மறந்துவிட்டது ஏனோ என சிரித்தபடியே வினவினான். அப்போது சதகர்ணியிடம் அவந்திகா
அவர் சில நிகழ்வுகளை உன்னிடம் கூறாமல் இருப்பதே நல்லது தம்பி.
என தெரிவித்தவள் திவ்யனை நோக்கி
தாங்கள் மேலே கூறுங்கள். எனது அண்ணன் வஜ்ரபாகு எங்கே சென்றிருந்தார்?
என வினவினாள். விதிசாவிற்கு.
விதிசாவிற்கா?
வியப்புடன் வினவினாள் அவந்திகா. ஆம்,
அங்கே எதற்காக அவர் சென்றார்?
தென்னகத்தில் ஏற்பட்ட பெரும் போருக்கு காரணமான வைதீகரை சந்திக்கத்தான்.
அவரை இவர் எதற்காக சந்திக்க செல்ல வேண்டும்?
அங்கே வைதீகர் சுங்கமன்னன் புஷ்யமித்திரன், அவனது 2 புதல்வர்கள் மற்றும் கலிங்க இளவரசன் பீமவேலன் ஆகியவர்களை அழைத்திருந்தார். இவர்களை சந்திக்கத்தான் உங்களது தமையன் சென்றிருந்தார்.
இந்த சந்திப்பு உறுதியாக நிகழ்ந்ததா?
சந்தேகத்துடன் வினவினாள் அவந்திகா. உறுதியாக அது நடந்தது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் தாங்கள் எனது உபதலைவன் திருக்கண்ணன் மற்றும் அவனது உபதளபதி இம்ஹோடெப் ஆகிய இருவரையும் கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்களேன்.
விதிசாவில் நடைபெற்ற கூட்டத்தை பற்றி நான் மாளிகையில் அடைத்த இருவரிடம் வினவினால் எப்படி உண்மையை அறிந்து கொள்வேன்?
வஜ்ரபாகுவை பின்தொடர்ந்து சென்ற இருவரிடமும் வினவினால்தானே உண்மை நிலையை தாங்கள் அறிவீர்கள்.
என்ன குழப்புகிறீர்கள்? மாளிகையில் நான் அடைத்த இருவரால் விதிசா வரை எப்படி செல்ல இயலும்?
அவர்கள் மூவரும் மாளிகைக்குள் அடைப்பட்டு கிடந்தார்கள் என தாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தது உங்கள் தவறு, எனது படைத்தலைவர்களின் சாமர்த்தியம். அவந்திகா எந்த பதிலையும் அளிக்காமல் அவளுக்கு முன் அமர்ந்திருந்த சதகர்ணியையே கோபத்துடன் நோக்கினாள். அவளது கோபம் திசை மாறுவதை கவனித்த திவ்யன், தேவி, இதில் அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. தாங்கள் அரசரை கோபத்துடன் பார்க்க வேண்டாம் என தெரிவித்தான். அவந்திகா திவ்யனை நோக்க, நீங்கள் மூவரையும் மாளிகையில் அடைத்த அதே இரவில் மூவரும் மாளிகையில் இருந்து வெளியேறிவிட்டார்கள் என்றான்.
எனது காவலர்கள் முப்பொழுதும் காவல் இருக்க அவர்களால் எப்படி தப்பிக்க முடிந்தது?
என சற்றே இரைந்து வினவினாள் அவந்திகா. முழு காவலும் இருக்கும்போதுதானே நான் உங்களது அரண்மனைக்குள் நுழைந்தேன். அப்படி நுழைந்த காரணத்தினால்தானே என திவ்யன் கூறிக்கொண்டிருந்த போதே அவந்திகா
இதற்கு மேல் தாங்கள் அன்றைய இரவை பற்றி கூற வேண்டிய அவசியமில்லை.
என சற்றே பொய்க்கோபத்துடன் தெரிவித்தாள். திவ்யன் அதற்கு மேல் எதையும் பேசவில்லை. சற்று நேரம் அமைதியாகவே அமர்ந்திருந்தான். அப்போதும் அவந்திகா தனது காவல் வீரர்கள் மீது கொண்ட நம்பிக்கையால்
தாங்கள் கூறுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது. அதுவும் விதிசா சென்ற வஜ்ரபாகுவை இருவரும் பின்தொடர்ந்தார்கள் என கூறுவதை.
என தான் கூற வந்த வாக்கியத்தை பாதியிலேயே நிறுத்தினாள். அவள் கூறியதை கேட்ட திவ்யன் சிரித்தபடியே, <laughs> வஜ்ரபாகோ விதிசாவில் வைதீகர், கலிங்க அரசன் மற்றும் சுங்க அரசன், இளவரசன் என அனைவரையும் சந்தித்த நாள் எது தெரியுமா?
எந்த நாள்?
நான் உங்களது மாளிகைக்குள் நுழைந்தேனே அதே இரவுதான்.
அவந்திகா அதிர்ச்சியில் திவ்யனை நோக்கினாள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் விதிசாவில் அவர்கள் அனைவரும் என்ன விவாதித்தார்கள் என்று வரிக்கு வரி மாறாமல் கூறுகிறேன். நீங்களே உங்களது தமையனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என தெரிவித்தான். அவந்திகா அமைதியாக சிந்தித்தபடி நின்று கொண்டிருந்தாள். அப்போது திவ்யன் சற்றே விஷமத்துடன், அவர்கள் விதிசாவில் விவாதித்ததில் முக்கிய கருப்பொருள் அவந்தியும் அவந்திகாவும் தான். அதிலும் உங்கள் தமையன் உங்களை சுங்க நாட்டின் பட்டத்து இளவரசன் சுங்கமித்திரனுக்கு மணமுடித்துத் தருவதாக வாக்கு கொடுத்துவிட்டு அதற்கான ரகசிய திட்டத்தையும் தீட்டியிருக்கிறான். இந்த செய்தி வேண்டுமானால் அவந்தி இளவரசிக்கு மகிழ்ச்சியை உருவாக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்களது தமையனிடமே நீங்கள் கேட்டு உறுதி செய்து கொள்ளுங்களேன் என தெரிவிக்க அவந்திகா திவ்யனை கோபம் கொண்டு சிவந்த அவளது விழிகளால் நோக்கினாள். புன்னகைத்தபடி அவளையே நோக்கிக் கொண்டிருந்தான் திவ்யன். அவந்திகா சதகர்ணியிடம்,
மாளிகை சுரங்கப்பாதையை அவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை மாளிகையிலிருந்து அனுப்பி வைத்தது உனது வேலைதானா?
என வினவினாள். இல்லையக்கா, மாளிகைக்குள் நீ மூவரையும் தங்க வைத்திருந்ததை அறிந்ததும் சோழ பேரரசரை சந்திக்கலாம் என எண்ணி ரகசிய சுரங்கத்தில் நான் உள்ளே செல்ல சோழ பேரரசர் அதே சுரங்கம் வழியாக வெளியே வந்து கொண்டிருந்தார். அவர் எப்படி சுரங்கத்தை கண்டறிந்தார் என்ற மர்மத்திற்கு எனக்கு இது நாள் வரை விடை கிடைத்த பாடில்லை.
நானே எனது நேரடி கண்காணிப்பில் அவர்களை தங்க வைத்திருக்க வேண்டும். தவறிழைத்து விட்டேன்.
ஆமாம் இளவரசி, அவர்கள் அடிக்கடி வெளியே சென்று உள்ளே திரும்புவதற்கு தோதாக தாங்களே மாளிகை கதவையும் அடைத்து வைத்து விட்டீர்கள். அது மட்டுமல்லாமல் உள்ளே இருப்பவர்களைப் பற்றி காவலர்கள் யாருக்கும் தெரியப்படுத்தவும் இல்லை. எத்தனை பேர் இருக்கிறார்கள் என கூட அறியாமல் காவல் காத்தால் நிலைமை இப்படித்தான் இருக்கும். மூவரும் விருப்பத்திற்கு வெளியே சென்று வந்து கொண்டிருந்தார்கள். சில கிழமைகள் உள்ளே வேலையாட்கள் கொண்டு வரும் உணவுப் பொருட்களை உண்ண வேண்டும் என்பதற்காகவே சோழ நாட்டு வீரர்கள் மூவரை கரிகாலர் உள்ளே அமர வைத்துவிட்டு அவர்கள் மூவரும் வெளிக்கிளம்பி விட்டார்கள். தான் நன்கு ஏமாற்றப்பட்டு விட்டதை அறிந்த அவந்திகா வருத்தத்தினால் அமர்ந்திருந்தாள். ஆத்திரம் அதிகமாக தோன்றினாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் வருத்தத்துடன் காணப்பட்டாள்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நான் உங்கள் மூவரையும் மாளிகை சிறை செய்த போதே சதகர்ணியும் இங்கேதான் இருந்தான் என்று கூறினீர்களே, அவனை எதற்காக வரவழைத்தீர்?
வஜ்ரபாகு அவந்தியின் அரசனாக தன்னை அறிவித்துக் கொள்ள முயல்வதை மட்டுமே தாங்கள் அறிவீர்கள். ஆனால் அவன் ரகசியமாக படை திரட்டிக் கொண்டிருப்பதை தாங்கள் அறிய சிறிதும் வாய்ப்பில்லை.
என்ன, ரகசியப்படை திரட்டுகிறாரா?
வியப்புடன் வினவினாள் அவந்திகா. ஆமாம் இளவரசி, ஒன்று சாதவாகன அரசரை கொன்று அரியணையை பறிக்க வேண்டும், அல்லது தான் திரட்டியிருக்கும் படையைக் கொண்டு தாக்குதல் நடத்தி அரியணையை கைப்பற்ற வேண்டும் என்பது அவனது எண்ணம்.
உள்நாட்டுப் போரா?
அதிர்ச்சியில் வினவினாள் அவந்திகா. ஆம் தேவி, அவர்களின் திட்டங்கள் தொடக்கத்திலேயே முறியடிக்கப்பட வேண்டுமெனில் அரசர் அவந்தியில் இருக்க வேண்டிய அவசியத்தை முன்னிட்டு கரிகாலரின் உத்தரவின் பேரில் நான் தான் வரவழைத்தேன். அவந்திகா எதையோ கூற வாயெடுத்தாள். ஆனால் அதற்குள் குறுக்கிட்ட சதகரணி, இவர் கூறுவது அனைத்தும் உண்மைதான் அக்கா. நான் படித்தானத்தில் இருப்பதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி அவந்தியில் கரிகாலருடனே நீ அவருக்களித்த மாளிகையில் தங்கிக் கொண்டேன் என கூறினான். அங்கு பெருத்த மௌனம் நிலவியது. சாதவாகன தேசத்தின் போர்ப்படை தலைவனாக வஜ்ரபாகுவே நியமிக்கப்பட்டிருப்பதால் அவனுக்கு வேண்டிய அவன் மீது விசுவாசமானவர்களையே உபதலைவர்களாக நியமித்துக் கொண்டு விட்டான். சாதவாகன தேசத்தின் தலையெழுத்து எப்போது வேண்டுமானாலும் மாற்றி எழுதப்படலாம் என வருத்தத்துடன் தெரிவித்தான். மௌரிய அரசரை கொன்று புஷ்யமித்திரன் மகதத்தை கைப்பற்றியதை போன்று வஜ்ரபாகுவும் சாதவாகன தேச அரசனாக முயற்சிக்கப் பார்க்கிறான். கூடா நட்பு கேடாய் முடியும் என்று எங்கள் ஊரில் இதை குறிப்பிடுவார்கள். முற்றிலும் உண்மைதான் படைத்தலைவரே. வடக்கு நோக்கி நகரும் சோழப்படையை அவனது காரியத்திற்காக பயன்படுத்திக் கொள்ள முயல்கிறான். அதிலும் சோழ மற்றும் சாதவாகன படைகளை மோத வைத்துவிட்டால் அவனது பணி எளிதாகும் என்று கணக்கு போடுகிறான் என தெரிவித்தான் திவ்யன். நேற்று புஷ்யமித்திர சுங்கன் தனது படைகள் அனைத்தையும் அவந்தி எல்லையில் ஒன்று சேர கட்டளை பிறப்பித்திருக்கிறான். அதற்கான காரணம் இதுவரை எனக்கு புலப்பட மறுக்கிறது என வருத்தத்துடன் தெரிவித்தான் சதகர்ணி. அவன் தெரிவித்ததை கேட்ட அவந்திகா
விதிசாவில் அவர்கள் வகுத்த திட்டம் என்ன?
என வினவினாள். அவந்தியின் அரசனாக வஜ்ரபாகுவிற்கு முடிசூட்ட வேண்டும். சோழ படையும் சாதவாகன படையும் மோதி இரண்டு நாடுகளும் பகைமையாக வேண்டும். சாதவாகன அரசர் சதகர்ணி புஷ்யமித்திர சுங்கனிடம் உதவி கேட்க வேண்டும். சாதவாகனம், சுங்கம், அவந்தி மற்றும் கலிங்கம் ஆகிய 4 நாடுகளும் சேர்ந்து ஒற்றுமையுடன் சோழப்படையை எதிர்க்க வேண்டும். இந்த போரின் முடிவில் நீ சுங்க பட்டத்து இளவரசன் சுங்கமித்திரனை மணக்க வேண்டும். சாதவாகன அரசரே வஜ்ரபாகுவிற்கு அவந்தியை விட்டுக் கொடுக்க வேண்டுமாம்
மோசமான திட்டம்.
என இகழ்ச்சியுடன் தெரிவித்தாள் அவந்திகா. அப்போது சிரித்த திவ்யன், அவர்கள் ஒற்றுமையுடன் சேர்ந்து தீட்டிய திட்டத்தையே மோசம் என்றால் வஜ்ரபாகு மற்றும் பீமவேலன் வெளியேறிய பிறகு அவர்கள் வகுத்த திட்டத்தைப் பற்றி தாங்கள் கேட்டால் தெரிவிக்க வார்த்தைகள் இருக்காது போலிருக்கிறதே என வினவினான். அவந்திகா அவனை வியப்புடன் பார்க்க சாதவாகன அரசர் என்ன திட்டம் தலைவரே என வினவினான். விதிசாவில் அவர்கள் வகுத்த திட்டத்தின்படி சோழ படையை சாதவாகன தேசமும் கலிங்கமும் தனித்தனியாக தாக்கும். இதில் 3 படைகளுமே பெருத்த சேதத்தை அனுபவிக்கும். எஞ்சியிருக்கும் சோழப்படையை தாக்கிச் சுங்கர்கள் வெற்றி பெறுவார்களாம். பிறகு தனது பலத்தை இழந்து நிற்கும் சாதவாகனம் மற்றும் கலிங்கத்தை தாக்கி தனது சுங்க நாட்டுடன் இணைத்துக் கொள்ள முடிவு செய்திருக்கிறார்களும் என சிரிப்பை அடக்க முடியாமல் தெரிவித்தான் திவ்யன். இது பச்சை துரோகம் என ஒரே நேரத்தில் அவந்திகாவும் சதகர்ணியும் அருவருப்புடன் தெரிவித்தார்கள்.
மிகப்பெரிய துரோகம் இது.
அப்போது நந்தவனத்தின் மறுபுறத்தில் திடீரென்று 2 பஞ்சவர்ண கிளிகள் பறந்து செல்ல ஆள்காட்டி குருவி ஒன்று சத்தம் எழுப்பியது. அதை கேட்டு திவ்யன் உண்டு கொண்டிருந்த பழத்தை தட்டில் வைத்துவிட்டு இடையில் வைத்திருந்த குறுவாளினை கையில் எடுத்துக்கொண்டு நடந்தான். அப்போது
இப்படிப்பட்ட சத்தங்கள் இங்கு எழுவது இயல்பு.
என தெரிவிக்க வாயை திறந்தாள் அவந்திகா. ஆனால் சு என்று எழுந்த திவ்யனது குரல் அவளது வாயை மூட வைத்திருந்தது. மெல்ல நடந்து சென்றவன் யாராலும் எளிதில் காண இயலாதபடி மரத்தோடு மரமாக சாய்ந்து நின்றிருந்த உருவத்தின் மீது கையிலிருந்த குருவாலை வீசினான். குறிதவறாத அந்த குருவால் ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்தவனின் உடலில் குத்த ஆ என்று அலறியபடியே நந்தவனத்தின் சுவரினை நோக்கி தப்பிக்க ஓடினான். அவனை பிடிக்க அவனை விரட்டிக் கொண்டு சென்றான் திவ்யன். திவ்யனை தொடர்ந்து சதகர்ணியும் அவந்திகாவும் ஓடிச் சென்று கொண்டிருந்தார்கள். ஓடிக்கொண்டிருந்தவனை நோக்கி நந்தவனத்தில் கிடந்த மரக்கட்டையை எடுத்து வீசினான் திவ்யன். திவ்யன் எறிந்த கட்டை அவனது புற மண்டையில் தாக்க அங்கேயே கீழே சரிந்தான் அந்த ஒற்றன். கீழே விழுந்த ஒற்றனை நோக்கி ஓடினான் திவ்யன். ஆனால் அங்கே சொர்ணமுகியும் கீழே விழுந்து கிடந்தாள். கீழே விழுந்து கிடந்தவளை நோக்கினான் திவ்யன். அவளது முகத்தில் குருவால் ஒன்று பாய்ந்திருந்தது. அவளுக்கு உயிர் இருக்கிறதா என்று திவ்யன் தூக்கி பார்க்க முனகிக் கொண்டிருந்தாள் அவள். திவ்யனை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அவந்திகா முதுகில் கத்தி பாய்ந்து கீழே விழுந்து கிடந்தவளை பார்த்து
சொர்ணமுகி, என்ன ஆனது உனக்கு?
என கேட்டபடியே அவளை தூக்கி மடியில் கிடத்தினாள். குருதி வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்தாள் சொர்ணமுகி. அதைக் கண்ட அவந்திகா ஆத்திரத்துடன்
உன்னை இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கியது யார்?
என ஆத்திரத்துடன் வினவினாள். மூச்சுத் தடுமாறிய சொர்ணமுகி
தேவி, சுங்க எல்லையை நோக்கி ஒருவன் சென்று கொண்டிருக்கிறான். அவனை தடுத்து நிறுத்துங்கள். அவன் சுங்க எல்லையை அடையக்கூடாது. சுங்கப்படை புறப்பட்டு விட்டது. வஜ்ரபாகு, பலதேவன், பலதேவன்.
என கூறியவள் அவந்திகாவின் மடியிலேயே மரணத்தைத் தழுவினாள். அவந்திகாவின் நந்தவனத்திலேயே உயிரை துறந்த சொர்ணமுகியைப் பற்றி கேள்விப்பட்டதும் மாளிகையில் இருந்த அனைவரும் அங்கு குழுமினார்கள். வருத்தத்துடன் நின்று கொண்டிருந்த கார்த்திகாவிடம் அவந்திகா
சுங்க எல்லையை நோக்கிச் சென்று கொண்டிருக்கும் ஒற்றன் எந்த சூழ்நிலையிலும் தப்பிக்க கூடாது. உடனே புறப்படு.
என கட்டளையிட்டாள். அடுத்த கணம் அங்கிருந்து புறப்பட்டாள் கார்த்திகா. கார்த்திகா புறப்பட்டதும் திருக்கண்ணனை அழைத்த திவ்யன், திருக்கண்ணா, நீ கார்த்திகாவை பின்தொடர்ந்து செல் என கட்டளையிட அடுத்த கணமே அங்கிருந்து புறப்படலானான். திருக்கண்ணன் அங்கிருந்து சென்றதுமே அவந்திகா கடும் கோபத்துடன்
எதற்காக இப்போது கார்த்திகாவை பின்தொடர சொல்லி உங்களது படைத்தலைவரை அனுப்பி வைத்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு கார்த்திகாவை பற்றி என்ன தெரியும்? உங்களுக்கு அவள் மீதே நம்பிக்கை குறைவு வந்துவிட்டதோ?
என வினவினாள். கார்த்திகாவை பின்தொடரச் சொல்லி திருக்கண்ணனை அனுப்பியிருக்கிறேன் என்பதற்காக நான் அவள் மீது நம்பிக்கை வைத்திருக்கவில்லை என்று அர்த்தமில்லை இளவரசி. அவர்கள் இருவரும் திரும்பி வரும்போது நான் எதற்காக திருக்கண்ணனை அனுப்பி வைத்தேன் என்று தாங்கள் புரிந்து கொள்வீர்கள் என தெரிவித்த திவ்யன் அவந்திகாவின் மறுமொழியை எதிர்பாராமல் சாதவாகன அரசர் சதகர்ணியை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினான்.